كل نفس ذائقة الموت.
புகாரி என்ற கிரந்தத்தின் 1903வது செய்தி. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் லம் யதஅ கௌல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபா. அதாவது ஒருவர் நோன்பு பிடிக்கிறார், அவர் தன்னுடைய உணவுகளை விட்டுவிட்டு இருக்கிறார், தன்னுடைய குடிபானங்களை குடிக்காமல் அப்படியே வைத்திருக்கிறார். ஆனால் இவர் இவருடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ளவில்லை. ரமலானுடைய காலத்திற்கு முன் எப்படி இருந்தாரோ அதே போன்றுதான் இருக்கிறார். இவருடைய இந்த நோன்பை பற்றி அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் லம் யதஅ கௌல ஸூர், ஒரு மனிதர் ஏனைய காலங்களிலே பொய் பேசும் வழக்கமுடையவராக இருக்கிறார். இவர் இந்த பொய்யை விட்டுவிடவில்லை. வல் அமல பிஹி, அதே போன்று பொய்யான நடவடிக்கைகளிலே ஈடுபடுகிறார், ஏமாற்றுகிறார், துரோகம் இழைக்கிறார், நம்பிக்கைக்கு மாற்றமாக நடக்கிறார். இப்படி பொய் சொல்கிறார், பொய்யான நடவடிக்கைகளிலே இவர் ஈடுபடுகிறார். ரமலானுடைய மாதத்திலும் இவரிலே ஒரு மாற்றம் வரவில்லை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபா. அவர் நோன்பு பிடித்துக் கொண்டு சாப்பாட்டை சாப்பிடாமல் வைத்திருப்பதிலே, குடிபானங்களை தவிர்த்து கொள்வதிலே அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. அவர் பட்டினி கிடப்பதால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவருக்கு அதனால் எந்த நன்மைகளும் கிடைக்கப் போவதில்லை என்பதை அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். எனவே இந்த நோன்பு என்பது ஒரு புனிதமான ஒரு அமலாகும். அல்லாஹ்விடம் அதிகமான கூலிகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அமலாகும். இவருடைய அமல்கள் அதற்கு நானே கூலி கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா பொறுப்பெடுத்த ஒரு அமலாகும். இந்த அமலை அவர் செய்கிறார், ஆனால் அவர் பொய் பேசுகிறார், பொய்யான நடவடிக்கைகளிலே அவர் ஈடுபடுகிறார் என்றால் அவர் நோன்பு பிடிப்பதிலே எந்த அர்த்தமும் கிடையாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். எனவே நாம் அமல் செய்வதோடு நின்று விடாமல் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமா, அல்லாஹ்விடம் அது பாதுகாக்கப்படுமா என்கின்ற ஒரு சிந்தனை நம்முடைய ஒவ்வொரு அமல்களிலும் காணப்பட வேண்டும். உதாரணத்துக்கு மேலே இந்த நோன்பை நான் எடுத்துக் கூறுவேன்.